Hi guys, welcome to Kavin Rabbit Farm. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நம்ம ஃபார்மில் எத்தனை சினை முயல்கள் இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்கெல்லாம் வந்து ஆண் முயல்கள். அதில் முதல்ல இவங்க இந்த சினைக்கான காரணமே இவங்க தான். 4 பேர் இருக்காங்க. அதில் white giant, black giant, New Zealand white and grey Dutch, இவங்க 4 ஆண் முயலும் 18 பெண் முயல்களும் இருக்குது. மொத்தமாக நம்ம ஃபார்மில் இது 8க்கு 2 ரேஷியோவில் வச்சுன்னு இருக்கோம். நம்ம முதல்ல பார்க்க போகிறது சோவியத் சின்சிலா. இவங்களுடைய டேட் வந்து 8/10/2025 தேதி மேட்டிங் விடப்பட்டது. இது விட்டு இப்போது கரெக்டாக இன்னும் ஒரு 5 டேஸ் இல்லை 4 டேஸில் இவங்க குட்டி போடுற ஸ்டேஜில் இருக்காங்க. இவங்க கூட நம்ம மேட் பண்ணது வந்து white giant plus black giant இரண்டத்தையும் விட்டுருக்கோம். இவங்க வந்து அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிற சென முயல் வந்து சோவியத் சின்சிலாலேயே white colour, grey plus white, இவங்களும் செனையில் இருக்காங்க. இது விட்டு 13ஆம் தேதி விடப்பட்டது. விட்டு இப்போது இவங்களும் ஒரு 7 நாளில் 8 நாளில் குட்டி போட தயாராக இருக்காங்க. இது ஆல்ரெடி நம்ம 2 குட்டி நம்ம வீடியோவில் காமிச்சிருப்போம். கடைசியாகவும் 2 குட்டி காட்டுவோம். இவங்க தான் முதல் முதல்ல நம்ம ஃபார்மில் போட்ட 2 குட்டி போட்டாங்க. அடுத்து நம்ம grey giant, grey plus Dutch, grey plus white, இது வந்து டச் வெரைட்டியில் இருக்கும். இவங்களும் சினையில் தான் இருக்காங்க. இந்த முயல் வந்து 9ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025 சினைக்கு விடப்பட்டது. 19/10/25. அடுத்து ஃப்ளம்மிஸ் ரெட்டு, இது வந்து கலிஃபோர்னியா வெரைட்டியில் வரும். இது ஃப்ளம்மிஸ் ரெட்டுன்னுவாங்க. இது வந்து நம்ம 19ஆம் தேதி விட்டுருக்கோம், சினைக்கு விட்டுருக்கோம். இது நம்ம ஃபார்முக்கு வந்து ஒரு 4 வாரம் 5 வாரம் சினைக்கே வரல, ரொம்ப ட்ரை பண்ணி விட்டோம். அடுத்து நியூசிலாந்து ஒயிட்டு, இது ஆல்ரெடி 2 குட்டி போட்டுச்சு 17ஆம் தேதி. அது இறந்துச்சு உடனே. அன்னிலேருந்து 3வது நாள் வந்து மேட்டிங் விட்டோம். இப்போ 20ஆம் தேதி மேட்டிங் விட்டுருக்கோம். அதாவது வந்து தீபாவளி அன்னைக்கு கரெக்டாக மேட்டிங் விட்டுருக்கோம். இதுவும் சினையாக இருக்குது. இதுவும் இன்னும் ஒரு 10லேருந்து 13 நாளில் குட்டி போட தயாராக இருக்குது. இதனுடைய இது வந்து நியூசிலாந்து ஒயிட்டே விட்டுருக்கு. அடுத்து white giant black eye இருக்குது. 19ஆம் தேதி தான் இதுவும் விட்டு இருக்குது. ஆனால் 20ஆம் தேதி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது எப்படின்னாக்கா அது ஒரு டைம் தான் விடப்பட்டது, அதனால் அது அப்படி. ரெண்டாவது நாளும் அது மேட்டிங் ஆயிடுச்சு, அதனால தான். இது வந்து அதே white giant plus pure white giant, இது பிளாக் ஐ இருக்குது. இது வந்து நம்ம 27ஆம் தேதி சனைக்கு விட்டுருக்கோம். நல்லா ஃபஸ்ட்டு இது வந்து ப்ரெக்னென்ட் ஆகிருக்கு. அதை வந்து ஃபஸ்ட்டு ஈத்து சொல்லலாம். அடுத்து நியூசிலாந்து ஒயிட்டு, இதுவும் ஃபஸ்ட்டு ஈத்து, முதல் ஈத்து நியூசிலாந்து ஒயிட்டு. குட்டியாக வாங்கின்னு வந்து நம்ம முதல் ஈத்து எடுக்க போகிறோம். இது 8ஆம் தேதி சனைக்கு விட்டு இருக்குது. இன்னும் ஒரு 3 நாளில் போட்டுரும். இது 2ஆம் தேதி நம்ம இது ஒரு ஃபார்ம்லேருந்து வாங்கின்னு வந்தோம். இதுக்கு வந்து சொறி கொஞ்சம் இருந்ததுனால ஹைடெக்கு, வேப்ப எண்ணெய் அதெல்லாம் வச்சு கொஞ்சம் 2 வாரம் ஒரு 5 வாரத்துக்கிட்ட எதுவுமே பண்ண முடியல. இப்போ தான் சரியாயிடுச்சு. இப்போ நான் மேட்டிங் விட்டுருக்கேன். ஏன்னா நம்ம அதுக்கு முன்னாடி மேட்டிங் விட்டாலும் அது ஹைடெக்கு வேப்ப எண்ணெய்லாம் வைக்கிறதுனால அபார்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் அது அவாய்ட் பண்ணிவிட்டு மேட்டிங் விடுறதை அவாய்ட் பண்ணிட்டு சரியான பிறகு இப்போ மேட்டிங் விட்டுருக்கேன். இப்போது இந்த 2ஆம் தேதி தான் விட்டுருக்கேன், நவம்பர் 2 தான். பார்ப்போம் இது எப்படி இருக்குன்னு. இவ்வளோ தான் கைஸ் நம்ம ஃபார்மில் இருக்கிற சென முயல்கள் 8ம் நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். நம்ம முதல்ல இந்த ஒயிட் சின்சிலான்னு சொல்லி ஒயிட்டும் கிரேவும் கலந்த சின்சிலா ஒன்று காட்டினேன் இல்லைங்களா, அதை நம்ம ஃபார்மில் முதல் முதல்ல போட்ட குட்டின்னு சொன்னேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவங்க போட்ட குட்டி தான் இது ரெண்டும். நல்லா டச் வெரைட்டி, நல்லா ஹெல்த்தியாக நம்ம ஃபார்ம்லேயே செல்ல குட்டி மாதிரி இருங்க. நல்லா சுற்றிக்கின்னு ஆடிட்டு நம்ம ஃபார்ம் என்கரேஜ் பண்ணுறதே இவங்க தான். இவங்களை பார்க்க பார்க்க நம்மளுக்கு இன்னும் நிறைய பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு மோட்டிவேட் பண்ணுற அளவுக்கு இவங்க ஆக்டிவாக அழகாக இருப்பாங்க. இதை பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு குட்டி வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. எனக்கு பிடிச்ச குட்டியில் இது. நம்ம ஃபார்மில் வர முதல் முதல்ல போட்டுச்சிங்களா, இது கண்டிப்பாக இதுக்கு ஃபார்ம் இருக்கிற வரையும் இது இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். இது விற்கிற ஐடியாலே இல்லை எனக்கு. பட் ஆனால் நிறைய பேர் ஃபோட்டோன்னு அமைச்சாலே இந்த குட்டியை தான் கேட்குறாங்க. நான் மொத்தமாக சேர்த்து அனுப்புறதுனால எல்லாருமே வந்து இது கேட்குறாங்க, என்னால் கொடுக்க முடியல. அதுக்கு பதில் இவங்க வளர்ந்து இவங்க குட்டி போட்டாங்கன்னா இவங்கள மாதிரி வராங்களா பார்ப்போம். இல்லாட்டி நான் பிளாக் ப்ளஸ்ஸு ஒயிட் ஜெயிண்ட்டு கூடலாம் மேட் பண்ணியிருக்கேன். அதில் வந்தாலும் டச் வெரைட்டி வந்தாலும் கொடுக்குறேன். Thank you for வாட்சிங்.